Hi friends, this நம்ம welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா எறும்பீஸ்வரர் நகரில் நிற்கிறோம். அதாவது எறும்பீஸ்வரர் நகர்னா திருவெறும்பூரில் இருக்குது. இதில் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ஒரு பெரிய வீடு வாடகைக்கு வருது. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும் வீடு. இது வந்து கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கும். ரெண்டு பெட்ரூம் இருக்கும், ஒரு ஸ்டடி ரூம் இருக்கும் தனியாக. இது ஒரு சிட் அவுட் ஏரியா. வீட்டுக்குள்ளே போகிறோம். இது ஒரு பெரிய ஹாலு. வீடு நல்லா பெருசாக இருக்கும். கம்மியான வாடகை. இப்போ நம்ம ஹாலில் நிற்கிறோம். இதுக்கு பக்கத்தில் எல்லா வகையான அம்யூனிட்டிஸும் இருக்குது. பக்கத்தில் ஸ்கூல்ஸ் இருக்குது, மான்ஃபோர்ட் ஸ்கூல் இருக்குது, திருவெறும்பூரில் ஸ்கூல்ஸ் இருக்குது, காலேஜஸ் இருக்குது. எல்லா வகையான வசதிகளும் இங்கே இருக்குது. திருவெறும்பூர் ஏரியாவில் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதோட வாடகை வந்தீங்கன்னா பதினஞ்சாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி கூட பேசலாம். ஒரு எழுபத்தஞ்சாயிரரூவா அட்வான்ஸ் கேட்குறாங்க. அதையும் கொஞ்சம் குறைச்சி பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விருப்பம்ச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெண்டு பெட்ரூமுமே மாஸ்டர் பெட்ரூமு. இது இல்லாமல் ஒரு ஸ்டடி ரூம் இருக்குது. இது வந்து பாத்ரூம் அண்ட் டாய்லெட் தனித்தனியாகவே இருக்கும். இது இல்லாமல் ஸ்டடி ரூம்னு தனியாக இருக்குது. ஸ்டடி ரூமே நல்ல விசாலமாக இருக்கும். இதில் ஒரு பால்கனி இருக்குது. நல்ல காற்று வசதி இருக்கும். இது இந்த ஊஞ்சல்லாம் அப்படியே விட்டுருவாங்க. ஸோ நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ கம்மியான வாடகையில் வந்திருக்கு. விருப்பம்ச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ வசதியோடு நமக்கு வீடு அமையாது. கார் பார்க்கிங்கும் இருக்குது. இவ்வளோ ஃபெசிலிட்டி உள்ள வீடு கிடைக்காது. விருப்பம்ச்சுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for Trichy property.